அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாத பிரதோஷத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி பிரதோஷத்திற்கு பிறகு உடல் ஆரோக்கியம் மேம்படும். வருமானத்திற்கு குறைவு இல்லை. ஒரு சிலருக்கு சகோதர வகையில் மன வருத்தம் உண்டாகக்கூடும். குடும்பம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் நீங்கள் நன்றாக ஆலோசிக்க வேண்டியது அவசியம். வாரம் பிற்பகுதியில் மனதில் தேவையில்லாமல் தோன்றும் குழப்பங்களால் குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியாது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீங்க. அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விட லாபம் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வாங்க. சக வியாபாரிகள் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தருவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மனதில் இனம் தெரியாத ஒரு விரக்தி உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், உத்திரம் ஒன்றாம் பாதமும் அடங்கியிருக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தன்னம்பிக்கை உயரக்கூடியதாக சொல்லப்படுது. பல வழிகளில் பண வரவு அதிகரிக்கும். சிலருக்கு கார் போன்ற சொகுசு வாகனங்களை வாங்கக்கூடிய உயர்வு நிலை ஏற்படலாம். தெய்வ சிந்தனைகள் மூலம் மனதில் பூரண அமைதி நிலவும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு பணி நிமித்தமான ஆணைகள் கிடைத்தும் மனதில் இன்ப வெள்ளம் பாயும். மேலும் உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில் பல முன்னேற்றங்கள் காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றங்களை நீங்க கௌரவத்தையும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாத பிரதோஷத்திற்கு பிறகு உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். நீங்கள் எப்பொழுதும் மன பண விஷயமான சிந்தனைகளுடன் இருப்பீங்க. நல்ல நண்பர்கள் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் உங்களுக்கு அதிகரிக்கும். தொலைதூர சுப செய்திகள் வர இல்லத்துல மகிழ்ச்சி பெருகும். சிலருக்கு உடல் உபாதைகள் காரணமாக தொழிலில் உற்பத்தி பாதிப்பு ஏற்படலாம். எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து உங்களுக்கு தனவரவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம்.
குடும்ப உறவினர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தபடி தனவரவு கைக்கு வந்து சேரும். உங்கள் திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். மாணவர்களுக்கு படிப்புல தேர்ச்சி ஏற்படும். அறிவு சுடரொளி வீசும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சக்திக்கு மீறிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் விநாயக பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் செய்ய முயற்சி செய்வீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான காரியமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு மகம், பூரம், உத்திரம் போன்ற நட்சத்திரத்தை கொன்றவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்றாம் பாதம் போன்றவை இதில் அடங்கும். சிங்கத்தை போல அடையாளமாக கொண்டதால் சிங்கம் போல இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவர்கள் பேச்சிலும் நடவடிக்கைகளிலும் ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்கும். அழகாகவும் அறிவாகவும் இருக்கக்கூடியவர்கள் எல்லா விஷயங்களிலும் அதிகம் கோபப்படுவாங்க. இவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கு. இவர்கள் ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்தால் அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று செயல்படக்கூடியவர்கள். அதாவது எந்த விஷயத்திலும் முன்வைத்த கால பின் வைக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் சிந்தனை, செயல், சொல் போன்ற எல்லா விஷயங்களிலும் வேகமாக இருக்கக்கூடியவர்கள். இவருக்கு யாரும் எந்த குறை சொன்னாலும் துரோகம் செய்தாலும் இவர்களுக்கு பிடிக்காது. எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகிகளை மன்னிக்க மாட்டாங்க. உணவு பழக்கங்களை பொறுத்தவரை உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். உணவுகளை அதிகமாக சாப்பிட வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். அழகான வட்டமான முகத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் படித்த படிப்பிற்கும் தகுந்த வேலையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் கெட்டிக்காரர்கள். பெரும்பாலும் அன்பும் மரியாதையும் பணிவும் போன்றவற்றை கொண்டிருக்கக்கூடியவர்கள். யாரிடமும் கடன் வாங்குவது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. இவர்களிடம் வேலை சொல்வதற்கு மிரட்டி வாங்குவதை விட அன்பாக சொன்னால் போதும், அதை செய்து விடுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவதை விட எதிர்காலத்திற்கு கவனம் செலுத்தும் திறன்களை கொண்டவர்களாக சொல்லப்படுது. விடாமுயற்சிகளுடன் செயல்படுவாங்க. ஆனால் வீணாக யாரிடமும் சண்டைக்கு போக மாட்டாங்க. சந்தேகப்படும் குணங்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள். அம்மாவை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். இந்த ராசியில பிறந்தவர்கள் ஒரு சிலர் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பாங்க.
இயற்கையாகவே பல சிரமங்களை தாங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு திருமண வாழ்க்கையில அதிக சிரமங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை பொறுத்தவரை சிவப்பு மற்றும் தங்க நிறம் போன்றவை இவர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக சொல்லப்படுது. ஒன்று மற்றும் நான்கு எண்கள் இவர்களுடைய அதிர்ஷ்டமான எண்களாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்களை பொறுத்தவரை இவர்கள் திருப்பதி ஏழுமலையான வழிபட்டு வர இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தோற்றம், ஆளுமை, இயல்பு ஆகியவற்றில் தன்னம்பிக்கை என எதிலும் குறை கூற முடியாத அளவிற்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க தவற மாட்டாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ரசித்து மகிழக்கூடியவர்கள். இவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடையாது. தோல்வி என்கின்ற வார்த்தை இவர்களுக்கு அநியாயமானது. இவர்களால் முடியும் என்கின்ற நம்பிக்கை அதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் தாராள மனப்பான்மை சிறந்த விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நேரங்களிலும் தங்களை கம்பீரமாக காட்டிக்கொண்டாலும் இந்த ராசிக்காரர்கள் பகட்டானவர்கள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் ஒரு முறை ஏமாற்றிவிட்டால் இவர்களுடைய நம்பிக்கை திரும்ப பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். இந்த ராசிக்காரர்கள் இவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் எப்படி பெற வேண்டும் என்று தெரியும். அவர்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கு தயங்க மாட்டாங்க. வானத்தை அடையாளம் அடைய நினைத்தாலும் இவர்கள் லட்சியத்தை அடைந்தே தீருவாங்க. தோல்வி என்பது இவர்களுடைய அகராதியில் இல்லாத விஷயமாக இருக்கு. இவர்களிடம் இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கையை தடைகளை தகர்த்து முன்னேற இவர்களுக்கு உதவியாக இருக்கும். தோல்விகள் இவர்களை துவள செய்ய விட மாட்டாங்க. தன்னைத்தானே அடிக்கடி வருத்தி கொண்டாலும் இவர்கள் துணிச்சல் அதிகமாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி பயணிக்க விரும்பக்கூடியவர்கள். கடந்த காலத்தை இவர்கள் தேங்கி நிற்பதில்லை. பொதுவாக கடந்த கால விஷயங்கள் இவர்கள் விரும்புவதில்லை. ஏனென்றால் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கவே விரும்பக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்களுடன் வாழ்வது உங்களுடைய ஆக்கப்பூர்வமான மாற்றம், மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடியவர்கள். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இறுதி வரை உங்களிடம் ஒரே மாதிரியான விசுவாசத்துடன் இருக்கக்கூடியவர்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.